இப்போ உள்ள காலகட்டத்துல தீர்ப்பு அளிக்கிறது, அதாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது, இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வேலையும் கூட. ஏன்னா நீ இப்படிதான், இதுதான் நீ, உன்னை நீ முதல்ல சரி பண்ணிக்கோ, இப்படி இருக்க நடந்து இப்படி நடக்க பழகிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வேலை. ஸோ இப்படி ஒருத்தரை பத்தி நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணலாமா, ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலாமா அப்படிங்கிறத பத்தி ஏசப்பா நமக்கு சொல்லி தராங்க. அது என்னங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்ப்போம். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள். ஃபர்ஸ்ட் வார்த்தையிலே சூப்பரா சொல்லிட்டாங்க. நீ வந்து தப்பு பண்ணவா, நீ தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு நமக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது. நம்ம அப்படி சொல்லவே கூடாது. அப்படி சொல்லாம இருக்கிறது தான் நமக்கும் சேஃப். ஏன்னா அப்படின்னா தான் நாளைக்கு நம்மளை யாரும் குற்றவாளின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும்னு ஏசப்பா சொல்றாங்க. நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் அளக்கப்படுவீர்கள். நீ என்ன தீர்ப்பு அங்க கொடுக்குறியோ அதே தீர்ப்பை தான் நீயும் ரிசீவ் பண்ணுவ. அதனால சத்தம் கட்டாம இரு அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் அழகா சொல்றாங்க. உங்கள் கண்களில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை நீங்கள் கூர்ந்து கவனிப்பது ஏன்? உங்கள் கண்களில் இருக்கும் துரும்பை நான் எடுக்கவா அப்படின்னு ஏன் கேக்கீங்க? எடுக்க முடியாது. ஏன்னா உன் கண்ணிலே மிகப்பெரிய மரக்கட்டை இருக்கு. மரக்கட்டையை எடுத்தாதான் துரும்பு எடுக்கிறதுக்கு உனக்கு கண்ணு தெரியும். அதனால ஒழுங்கா இருக்கணும், அமைதியா இருக்கணும். நீ இப்படி, நீ அப்படி, நீ இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் குத்தம் சொல்லக்கூடாது. யாருக்கும் நீ தீர்ப்பளிக்க கூடாது. நீ என்னதை குடுக்கியோ அதை தான் நீயும் ரிசீவ் பண்ணுவ. அதனால நல்லதையே விதைச்சிரு, நல்லதே உனக்கு கிடைக்கும், சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா ரொம்ப அழகா சொல்றாங்க. இந்த விஷயத்த நீங்க போய் மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல 1 முதல் 6 வரை உள்ள இறைவார்த்தைகள்ல போய் வாசிங்க. உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கும். யாராவது எப்ப என்னடா இது எப்ப பார்த்தாலும் நம்மளை ஜட்ஜ் பண்ணிட்டே இருக்காங்களே, நம்ம எப்படின்னு அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க யார் நம்மளை ஜட்ஜ் பண்றதுக்கு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா போய் இந்த அதிகாரத்துல இந்த வசனத்தை நீங்க ரீட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். யாராவது இதே மாதிரி நம்மளை ஜட்ஜ் பண்ணிட்டே இருக்காங்களேன்னு ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்களா, அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you. இயேசு வாழ்க, மரியே வாழ்க.